நல்லா செஞ்சு கொடுத்தேன்னா உருட்டி உருட்டி வச்சிருவேன். செஞ்சு கொடுக்கணும் நான். வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்னமோ தேங்காயை வச்சு ஸ்வீட்டு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கு. என்னன்னு பார்ப்போம். என்ன ஸ்வீட்டுன்னு தெரியலை, சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க.
நம்ம எப்போயுமே ஈஸியான பலகாரம் தான் செய்வோம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நல்ல ஒரு ஸ்வீட் செய்வோம். இன்றைக்கும் அது மாதிரி ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
சாப்பிட்டே பார்ப்போம் வாங்க.
ஒரு 2 மூடி மட்டும் தேங்காய் திருவிக்குவோம். புதுசாக ஏதாவது ரெசிபி செஞ்சு காமிங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அதுக்கு தான் இன்றைக்கி புதுசாக ஒரு ரெசிபி, அதுவும் சிம்பிளான ரெசிபி தான்.
தேங்காய் திருவியாச்சு. என்ன தான் செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த பாலெல்லாம் வாங்கி வந்து வச்சுருக்காங்க.
வாங்க போய் செஞ்சிடலாம். இப்போ இந்த திருவண தேங்காயை வதக்கி எடுத்துக்குவோம். ரொம்ப ட்ரையாலாம் வதக்க வேண்டியதில்லை. அந்த தேங்காய் பூ ஒரு சூடு வர்ற அளவுக்கு வதக்கிட்டோம்னா போதும். ஏன்னா இது நம்ம வந்து ஏதோ ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிட்டுலாம் சாப்பிட போகிறதில்ல, செஞ்சோடனே நம்மளுக்கு சரியாக போயிடும். அதனால் ரொம்ப ட்ரையாலாம் வறுக்க வேண்டியதில்லை, அன்னைக்கே சாப்பிட்றது தானே. அதனால் தேங்காய் பூ ஒரு நல்ல ஒரு சூடு வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பூ ஒரு நல்ல ஒரு சூடு வந்துருச்சு. கொஞ்சம் பொல பொலன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இதில் வந்து கொஞ்சோண்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, கருப்பு எள்ளு தான் போட்டுக்கிறேன். இதையும் நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்குவோம். இதெல்லாம் போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும், அதுக்காக தான். இதை பொரித்து எடுத்துக்கிட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். நெய்யோ எண்ணெயோ எதுவும் போடலை, சும்மா தான் கொஞ்சம் நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது நீங்கள் முந்திரி பருப்பு இல்லைன்னா நிலக்கடலை, பொட்டுக்கடலை ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கடித்து சாப்பிடையில அது நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை வந்து ஒரு மிக்சியில் வந்து ஒரு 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 சுற்று விட்டு எடுத்துக்கலாம். ரொம்பலாம் இல்லை, ஒரு சுற்று விட்டு எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கிட்டோம்னா போதும். பொல பொலன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஒரு சுற்று விட்டு எடுத்திருக்கேன் மிக்சியில், அவ்வளவுதான். இது இருக்கட்டும். ஒரு 1.5 அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து காய்ச்சிக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி காய்ச்சிக்குவோம். போதும், இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். வெல்லம் கரையிறதுக்கு தான், மற்றபடி பாவு பதம்லாம் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சா போதும். நீங்கள் வெல்லம் இல்லை கருப்பட்டி இல்லை குண்டு வெல்லம் இருக்குமே, அது எது வேணுமாலும் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெல்லம் கரைஞ்சோன்னா நான் டேரெக்டாக தேங்காயை போட்டேன். அதில் மண் தூசி எதுவும் இருக்காது. நான் ஏற்கனவே பாவு வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன், சுத்தமாக தான் இருக்கும். உங்களுக்கு மண் தூசி இருந்ததுன்னா நீங்கள் வடிகட்டிக்கோங்க. நான் டைரெக்டாகவே போட்டுட்டேன். அந்த எள், அந்த முந்திரி பருப்பு வறுத்து வச்சோமா அது, ஒரு பிஞ்சு சால்ட்டு உப்பு, கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அப்படியே கிண்டி விட்டோம்னா நல்லா கொஞ்சம் ட்ரையாக வந்துடும். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ட்ரை ஆகிடும். பாருங்கள் இந்த மாதிரி.
இந்த அளவுக்கு வந்தோன்னா நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
பார்த்தாலே நல்லா வாசமாக நல்லா தான் இருக்கும் போல இருக்குது.
அப்புறம் நல்லா இருக்காதா பாருங்கள், சும்மாவே சாப்பிட்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சும்மா திங்கலாம்.
எள் முந்திரி பருப்பு எல்லாம் போட்டிருக்கோமா.
ஆமாம், அருமையாக இருக்கும் போல இருக்கு.
அப்போ குட்டி குட்டியாக உருட்டிக்கணும். இது மாதிரி சின்ன சின்னதாக நான் உருட்டி வச்சுருக்கோம் பாருங்க. கையில் உங்களுக்கு ஒட்டுனுச்சுன்னா நெய் இல்லைன்னா ஏதாவது கையில் தொட்டுக்கோங்க. இதில் எல்லாம் ஊற்ற வேண்டாம், கையில் தொட்டுக்கோங்க.
முந்திரி பருப்பு அரைச்சி போட்டிருக்கலாம்ல, அடித்து போட்டிருக்கலாம்ல.
நல்ல ஐடியா தான்.
ஆமாம், அடித்து போட்டிருக்கலாம். முழுசு முழுசாக கிடக்கு. அது எங்களுக்கெல்லாம் பல்லுக்கு ஒத்து வருமா?
உங்களுக்கு அம்மா எடுத்து வச்சுருவாங்க, நமக்கு கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமேனு நான் போட்டேன்.
உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடித்து போட்டாக்கா எங்களுக்கு நல்லாயிருக்கும். மிக்சியில் போட்டு அடித்து பவுடராக போட்டால் நாங்கள் சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். நாங்கள் அதை எடுத்து போட்டு சாப்பிடுவோம். அது வேஸ்ட்டு தானே, அதுக்கு தான் சொல்கிறேன். வேஸ்ட்டாக ஏன் அடிக்கணும்? காசை போட்டு வாங்கி சரியாக போச்சுங்க. இதை உருட்டிட்டோம்.
2 மூடி சின்ன மூடி தான் தேங்காய் திருவி வதக்கணும். 23 உருண்டை இருக்குது. இப்போ இந்த கிண்ணத்தால் ஒரு கிண்ணம் அளவுக்கு நான் மாவு எடுத்துக்கிறேன். இது வந்து இடியப்ப மாவு தான். அது பாக்கெட் போடுறதுக்காக இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது இன்றைக்கி ரெடி பண்ண மாவு தான் அது. பாருங்கள் எவ்வளோ வெள்ளை வெள்ளைன்னு அருமையாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து நான் ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா போதும். நீங்கள் வந்து இடியப்ப மாவு இல்லைன்னா பச்சரிசி மாவு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இடியப்ப மாவு தான் நம்ம வீட்டில் இருக்கே, அதை நான் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து 150 பால் எடுத்துக்கிறேன். அதே அளவுக்கு தண்ணியும் ஊற்றி நம்ம காய்ச்சி எடுத்துக்குவோம். ஏன்னா மாவில் ஊற்றி பிணையணும்ல, அதுக்காக தான். அந்த பால் மட்டும் பத்தாது, அதுக்காக தண்ணியும் அதே அளவுக்கு ஊற்றி ஒரு கொதி வரட்டும். அதை வந்து நம்ம மாவில் ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். பால் இந்த பாருங்க கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிட்டு போய் மாவில் ஊற்றிக்குவோம். இப்போ இந்த ஒரு கிண்ணம் மாவு எடுத்தோமா, அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன்
இது கொஞ்சோண்டு ரவா, 2 ஸ்பூனு ரவா அதை போடுறேன்.
ரவா, கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் போட்டோம்னா, அதுக்காக
அதுக்காக போடுறேன். உப்பு கொடுமா.
கொஞ்சோண்டு தூள் உப்பு போதும்.
இப்போ பாலை ஊற்றி சுடுவ.
பாலும் தண்ணியும் கொஞ்சம் ஊற்றி காய்ச்சினோமா, அதை தேவையான அளவு ஊற்றிக்குவோம்.
இருமா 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 கிண்டிக்கும். இன்னும் கொஞ்சோண்டு, இன்னும் கொஞ்சமாக ஊற்று. ஆ, போதும் போதும்.
பால் எதுக்காக ஊற்றுறோம்னா, கொஞ்சம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம்.
நல்லாயிருக்கும்.
அப்போ கொஞ்சம் நல்லா ஒரு ப்ரௌன் கலராக வரும் பால் கொஞ்சம் ஊற்றுனோம்னா, அதுக்காக தான்.
மாவை நல்லா இது மாதிரி பிணைஞ்சிக்கங்க. நல்லா இப்படி பிணைஞ்சிக்கணும். இது மாதிரி பிணைஞ்சிக்கணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் பிணைஞ்சிக்கணும்.
மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது.
ம்.
கொழுக்கட்டை மாவாக இருக்கிறதுனால நல்லா கையில எல்லாம் ஒட்டாது, நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு உருண்டை எடுத்து இந்த கிண்ணம் மாதிரி செய்கிறாங்க பாருங்க.
பார்த்தீங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் கனமாகவே இருக்கணும் மாவு, ரொம்ப லேசாக இல்லாமல்.
அப்படி வச்சுருங்க. ஆமாம்,
ஏன்னா அதை வச்சு மூடணும்ல, அதுக்காக.
அவ்வளோதாங்க.
பார்த்தீங்களா, அருமையாக இருக்கா? வெளியில் அந்த உள்ளார வச்ச உருண்டை வெளியில் தெரியாமல் இந்த மாதிரி மூடிடணும். மூடி நல்லா ரவுண்டாக உருட்டிக்கலாம். அம்மா அந்த மண் களிமண் எடுத்து சட்டி பானையெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க பிள்ளைகளுக்கு.
அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்,
அது மாதிரி மாவுலையும்
இது செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி தான்.
எல்லோரும் தான் கொழுக்கட்டை செய்வீங்கல்ல, அதான் அது மாதிரி தான்.
ஆமாம்
கொண்டாங்க கொடுத்துட்டு உருட்டுங்க. இது செஞ்சு செஞ்சு கொடுங்க, நான் அழகாக உருட்டி வச்சிடுறேன்.
ஆமாம், நல்லா செஞ்சு கொடுத்தேன்னா உருட்டி உருட்டி வச்சிருவேன்.
சொல்லுங்க.
செஞ்சு கொடுக்கணும் நான்.
ஆமாம், நம்மளுக்கு இது இது வந்து கஷ்டமான வேலை தானேங்க இப்படி உருட்டுறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஈஸி தானே அது செய்கிறது.
ஆ, ரொம்ப ஈஸி உங்களுக்கு, ரொம்ப சிரமம் உங்களுக்கு.
ஆமாம், இது மாதிரி ரவுண்டாக உருட்டுறது தான் கஷ்டம். அதனால் நான் உருட்டுறேன் அந்த.
ஆமாம் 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 ஆமாம். ஆ, இந்தாங்க உருட்டுங்க.
சரி, உங்களுக்கு உருட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குமேனு நான் உருட்டுறேன்.
ஆமாம், அது சரி. நீங்கள் செய்கிற வேலை தான் பெரிய வேலை.
பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இது மாதிரி இருக்குது.
மல்லி பால் பால் உருண்டை
இது மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்குவோம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
ஆர்த்திங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், சீரும் சிறப்புமாக அமோகமாக இருக்கணும்ன்ட்டு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சுபாங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சட்டுன்னு கிடைக்கணும்னு, சீக்கிரம் கிடைக்கணும். ரொம்ப பேர் இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
கோகிலா ஆதித்யா அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
நீங்கள் சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும், அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். என்ன எண்ணெய்க்கா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நம்ம வீட்டில் தேங்காய் எண்ணெய் ஆட்டி வச்சுப்போம் எப்பயுமே அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த தேங்காய் எண்ணெய் தாங்க இந்த மாதிரி வடை செய்கிறது, ஏதாவது பலகாரம் செய்கிறது, அதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற தேங்காய் எண்ணெயை நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு நிமிஷம் விட்டுட்டு அப்படியே அழகாக பெரட்டி விட்டுக்கலாம். உடையாது கொள்ளாது ஒன்றும் பண்ணாது, பயப்படாமல் பெரட்டி விடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு கொஞ்சம் ப்ரௌன் கலராக வர்ற அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு பேர் என்னக்கா இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கீங்க, இதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தேங்காய் சீடை அப்படின்னு கூட சொல்லலாம்.
நல்லா பெரட்டி விட்றதுக்கெல்லாம் நல்லா ஈஸியாக வருது பாருங்கள். ஒன்றும் ஒட்டாமல் உடஞ்சும் போகாது. பயப்படாமல் நம்ம நல்லா இஷ்டத்துக்கு நல்லா பெரட்டி விடலாம். இது வந்து ஒரு சீடை மாதிரி தாங்க இருந்தது. மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ற அந்த ஸ்வீட்னஸோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம அள்ளிடலாம். ஒரு கோல்டன் ப்ரௌன் கலராக வந்துட்டா பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சவுண்டு எப்படி வருது பார்த்தீங்களா, கடை கடன்னு. என்ன ரொம்ப ஈஸி தானே செய்கிறது. நல்ல ஒரு வித்தியாசமான ஸ்வீட்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியான சூப்பரான ஸ்வீட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்படி உடச்சி சாப்பிடையில நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளார நல்லா சாஃப்டாகவும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கு. மொறு மொறுன்னு வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் அந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்கையிலே அள்ளிடணும். இது வந்து அம்மாவுக்காக எடுத்து வச்சுருக்கேன். எதுக்காகனா அவங்களுக்கு கடித்து சாப்பிட முடியாதுல்ல, அதுக்காக. இதுவும் நல்லா தான் இருக்கும், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், ரொம்ப முருகலாக இல்லாமல். ஆமாம், நல்லா மொறு மொறுன்னு சாப்பிடணும் அப்படின்னா இது மாதிரி எடுத்துக்கோங்க, நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக. இல்லை சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்படி எடுத்துக்கோங்க.
அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியது தான். வேக்காட்டில் தான் இருக்குது. இப்போ வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பர், அருமையாக இருக்குது.
காமிங்க பாருங்க,
நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் டேஸ்ட்டு பார்த்துட்டேன். நான் இது
அருமையாக இருக்குது, பிள்ளைங்களுக்கு இஷ்டமாக இருக்கும். நீங்களும் இதுமாரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம்.